பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டாஃப்ஸுக்கு வந்து கண்டிப்பாக என் கூட இருந்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் நீ கண்டிப்பாக முதலாளி ஆக முடியும். நான் சொல்லியிருக்கிறேன், அது யாருக்கா தெரிஞ்சிருந்தா சொல்லலாம்.
இவர் என்னோட முன்னாள் ஓனர். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு நான் இவர்கிட்ட தான் வேலைக்கு இருந்தேன். அதுக்கப்புறம் அளவன் கிருமியில் இப்போது கம்பெனி வச்சுருக்கேன். அண்ணன் வந்து வரும்போதே வந்து அதான் சொன்னாங்க, நீ வந்து கரெக்டாக வேலை வேலையை வந்து கற்றுக்கிட்டு நீ கற்றுக்கிற வரைக்கும் இரு, கற்றுக்கப்புறம் நீ வந்து வெளியே போயிடலாம், உனக்கு என்ன முடியுமோ அது சப்போர்ட் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி வெல் நாலேஜ் பர்சன்ட் அவர். அவரோட கான்வர்சேஷனே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இதே போன்று நீங்களும் இரண்டு ஆண்டுகள் ஒரு தொழில் நிறுவனத்தில் பணிபுரிந்து முழுமையாக தொழிலை கற்றுக்கொண்டு தொழிலின் ஞானத்தை பெற்றுக்கொண்டு நீங்களும் குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்கலாம். அதற்கான வாய்ப்புகளை மஸ்ஜிது சேவை குழு தங்களுக்கு மனப்பூர்வமாக வழங்க காத்திருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அலங்கியம் எம் எஸ் கே சையது இப்ராஹிம், தேசிய அமைப்பாளர், மஸ்ஜிது சேவை குழு, ஈரோடு. ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு இரண்டு ஐந்து ஏழு எட்டு பூஜ்ஜியம்.